உனக்கு வந்தா ரத்தம், அவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? யாருக்கு வந்தாலும் ரத்தம் ரத்தம் தான். நான் அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஒரே ஒரு கருத்தை தான் முன்மொழிகிறேன். பிற மதத்தை துன்புறுத்துற மாதிரி வரக்கூடிய எந்த திரைப்படங்களும் திரையரங்குக்குள் வரவே கூடாது. மக்கள் நாம எல்லாம் சேர்ந்து போராடணும். இந்த அன்னபூரணியுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, அவங்க அப்பா யாரு, நயன்தாராவுடைய அப்பா இல்ல ஜெய் வந்துட்டு ஒரு முஸ்லீமா இருக்கிறாரு. நல்லா அவரும் அவருடைய டயலாக்ல ரொம்ப பிரபலமா இருக்கு. நான்வெஜ்ஜோ வெஜ்ஜோ வந்துட்டு உன்னுடைய விருப்பம்னு சொல்லக்கூடிய டயலாக்ஸ்லாம் நல்லா இருந்தது. அதுல ராமனை வேற இழுத்துக்கிட்டார். ராமன் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்டவர் தான் அப்படின்னு சொன்ன கதைகள் எல்லாம் இன்னைக்கு பார்க்கிற போது அது நிறைய பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கு. பல பேர் அதற்கு கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏன் துஷ்யந்த் ஸ்ரீதரா ஒருத்தர் இருக்கார் இல்லையா, ஆன்மீக சொற்பொழிவாளர், அவரே சொல்லியிருக்கார், நான் இந்த இடத்துல வந்துட்டு ராமரை அவர் வேதனைப்படுத்திட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு, ஒரு குறிப்பிட்ட மதத்தை வேதனைப்படுத்திட்டாருன்னு பேசுறேன். ஆனா நான்வெஜ் சாப்பிடுறது அவமானமானதுன்னு ஒரு சிலர் நினைச்சிட்டு இருக்காங்க. அது அசிங்கமானது. உங்க எண்ணம் தான் அசிங்கமானது. எப்பவாவது உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா, ஏன்னா நீங்க நிறைய வேலையில இருப்பீங்க, டைம் இருந்துச்சுன்னா துஷ்யந்த் ஸ்ரீதர்னு ஒருத்தர் இருக்கார், அவரோட ஏற்ற கொஞ்சம் கேளுங்க, உண்மையை அறிந்து கொள்ளுங்க. ஏன்னா இங்க நான்வெஜ் தான் நம்மளுடைய பழமையான உணவே. குறிப்பா பிராமணர்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னது யாரு தெரியுமா? ம் அகஸ்தியர் தான். அவர் தான் சொல்றாரு, உட்கார்ந்து ஞானம் போதிக்கக்கூடிய நாம் கடவுளை.